கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வார்த்தை உங்களோடு என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ADHISAYAM TV நிகழ்ச்சிகளை எப்பொழுதும் பார்த்து சந்தோஷப்படுகிற உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் நன்றியை தெரிவிக்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நிகழ்ச்சிக்குள் போகும் முன்னதாக ஒரு நிமிடம் நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள அன்பு பிதாவே, எல்லா சூழ்நிலைகளையும் எங்களை அறிந்திருக்கிற தேவன், எல்லா நேரங்களிலும் எங்களோடு கூட வருகிற கர்த்தர், உலகத்தின் முடிவிருந்த சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் அப்பா, உங்களுடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி தருகிறோம். இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிற எல்லா பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளையும் அறிந்திருக்கிற தேவன், இந்த வாழ்க்கையில் அவர்கள் கடந்து போகிற பாதைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற கர்த்தர், தம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் தாமே ஆண்டவரே அவர்களுடைய கூப்பிடுதலுக்கு கேட்டு பதில் கொடுப்பீராக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி பாரு, நீர் ஆசீர்வதி. இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் ஒவ்வொருவரோடு கூட பரிசுத்தாவியானவர் நீர் பேசும்படி ஜெபிக்கிறேன். உமது அன்பு கரங்களில் அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பு பிதாவே, ஆமென், ஆமென். ஆ பிரியமான தெய்வ பிள்ளைகளே, கடந்த வாரத்தில் நாம் கேட்ட அதே செய்தியின் தொடர்ச்சியை இந்த நாளில் நாம் பார்க்க போகிறோம். சங்கீதத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பது பதினொன்றில் நாம் பார்த்தோம், கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறார் என்பதை குறித்து நாம் பார்த்தோம். தேவன் எங்கெல்லாம் பலன் கொடுக்கிறார், ஆவியிலே, ஆத்மாவிலே, சரீரத்திலே அவர் பலன் கொடுக்கிறார் என்பதை குறித்து பார்த்தோம். கடந்த வாரத்தில் அவர் ஆவியில் எப்படி நம்மை பலப்படுத்துகிறார், ஆவியின் பலத்தினால் நாம் என்ன செய்கிறோம் என்பதை குறித்து பார்த்தோம். ஆவியின் பலன் நம்முடைய வாழ்க்கைக்கு எவ்வளவு மே மேன்மையானது, எவ்வளவு முக்கியமானது என்பதை குறித்து நாம் பார்த்தோம். ஆவியிலே நாம் பலன் அடையவில்லையானால் சத்துருவை நாம் மேற்கொள்ள முடியாது என்பதை குறித்து நாம் பார்த்தோம். எபேசியர் ஆறு பனிரெண்டு பதிமூன்று வசனங்களில் நாம் வாசிக்கும் போது அந்த பனிரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டதை போல, வானம் மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் துரைத்தனத்தோடு இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளின் ஆவிகளோடும் உங்களுக்கு போராட்டம் உண்டு என்று சொல்லப்பட்ட வார்த்தையை நாம் பார்த்தோம். ஸோ இந்த போராட்டங்கள் எல்லாவற்றையும் மேற்கொள்வதற்கு நம்முடைய ஆவியின் பலன் மிகவும் அவசியம் என்பதை குறித்து பார்த்தோம். அந்த ஆவியிலே நாம் எப்படி வளர வேண்டும், ஆண்டவர் நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியை எப்படி அளக்கிறார் என்பதை குறித்து நாம் பார்த்தோம். ஒவ்வொரு முறையும் ஆயிரம் முழம் அளக்கிறார் ஆண்டவர் நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சி. அந்த வளர்ச்சியிலே கடந்து வரும்போது தான் நாம் சத்துருவை மேற்கொள்ள முடியும் என்பதை குறித்து பார்த்தோம். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, ஆவியின் பலன் மிக மிக அவசியம். ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு வெற்றி உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கு, சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்வதற்கு, பொல்லாங்கன் எய்கிற சகல அக்னியின் அம்புகளையும் மேற்கொள்வதற்கு ஆவியிலே பலன் மிகவும் அவசியமாய் இருக்கிறது. ஆவிக்குரிய யுத்தத்தில் ஜெயம் எடுப்பதற்கு ஆவியின் பலன் ஒரு தேவ பிள்ளைக்கு மிகவும் அவசியமாய் இருக்கிறது. ஆவியிலே பலன் இல்லையானால் நம்முடைய வாழ்க்கையிலே அருமையான தேவ பிள்ளைகளே, எல்லா சூழ்நிலைகளிலும் வெற்றி உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியாது என்பதை கடந்த நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மை அடுத்து நம்ம எங்கு பலப்படுத்துகிறார்? ஆத்துமாவிலே, ஆவியிலே பலன், அடுத்து ஆத்துமாவிலே ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, நம்முடைய ஆத்துமா எளிதாய் சோர்ந்து போகக்கூடியது. ஆத்துமா அடிக்கடி சோர்ந்து போகும். ஆகையால் தான் சங்கீதக்காரர் தா நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதம் நாற்பத்தி மூன்றாவது சங்கீதத்தில் அவர் இவ்விதமாய் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவராலே என் முகத்திற்கு ரட்சிப்பு வரும் என்று சொல்லுகிறார். ஆம், பிரியமான தேவ பிள்ளைகளே, நாமும் கூட நம்முடைய ஆத்துமாவை பார்த்து பேச வேண்டும். இங்கு சங்கீதக்காரராகிய தாவீது அவர் அடிக்கடி ஆத்துமாவை பார்த்து பேசுகிறார். ஆத்துமா சோர்ந்து போகும்போதெல்லாம் அவர் ஆத்துமாவை தைரியப்படுத்துகிறார். ஆத்துமாவிலே பலன் கர்த்தர் தருகிறவர். ஆண்டவர் நம்முடைய ஆத்துமாவிலே பலன் தர வேண்டுமானால் நாமும் நம்முடைய ஆத்துமாவை பார்த்து பேச வேண்டும். மாத்திரமல்ல, கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தை அறிக்கை செய்து அந்த ஆத்துமாவை தேற்ற வேண்டும். இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது என்ன செய்கிறார்? அவர் ஆத்துமாவோடு பேசுகிறார். தேவனை நோக்கி காத்திரு. ஆம், பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆத்துமாவிலே ஆண்டவர் தம்முடைய ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறார். ஆவியிலே பலன் கொடுக்கிறார், ஆத்துமாவிலே ஆண்டவர் பலன் கொடுக்கிறார். ஆம், பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆத்துமா பலனுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையாகிய மன்னாவால் நாம் போஷிக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையாகிய மன்னாவை உட்கொள்வதின் மூலம் நம்முடைய ஆத்துமாவிலே பலன் உண்டாகும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே நாம் ஒன்பதாவது வசனத்துக்கு நேரே கடந்து வரும்போது, அங்கே எலியா சூறை செடிக்குள்ளே படுத்திருக்கிற அவருக்கு தேவனாகிய கர்த்தர் தம்முடைய தூதனின் மூலமாக அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுக்கிறார். அந்த அப்பத்தை அவர் ஒன்றுக்கு ரெண்டு முறை புசிக்கிறார். புசித்த பிறகு அந்த அப்பத்தின் பலத்தினால, அந்த தண்ணீரின் பலத்தினால அவர் நாற்பது நாட்கள் இரவும் பகலும் கடந்து நடந்து சென்றார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நாம கூட நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஆத்துமாவிலே பலன் அடைவதற்கு கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறதான வேத வசனமாகிய மன்னாவை புசிக்க வேண்டும். வேத வசனமாகிய இந்த அப்பத்தை நாம் புசிக்க வேண்டும். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, இதை புசிக்கும் போது நம்முடைய ஆத்துமாவிலே பலன் உண்டாகுகிறது. ஆகையால் தான் அங்கே தாவீது சொல்லுகிறார், அவரை நோக்கி நீ காத்திரு, அவரே என் முகத்திற்கு ரட்சிப்புமாய் இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆத்துமாவிலே வருகிற பலவீனங்களை மாற்ற, ஆத்துமாவிலே வருகிற சோர்வுகளை மாற்ற ஆண்டவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்மை குணமாக்குகிறார். ஹல்லேலூயா. வசனம் எங்கெங்க நம்முடைய ஆத்துமா கட்டப்பட்டு இருக்கிறதோ அந்த இடத்துக்குள்ளெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை கடந்து போகும்போது அங்கு இருக்கிற எல்லா கட்டுகளையும் உடைத்துப்படுகிறதா இருக்கிறது. ஏனென்றால் இந்த கர்த்தருடைய வார்த்தைக்கு என்ன இருக்கிறது? ஜீவன் இருக்கிறது, பலன் இருக்கிறது. இந்த வார்த்தையில ஆவி இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது. ஆம் அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் நம்முடைய ஆத்மாவில் இருக்கிற பலவீனங்களை மாற்றுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆத்மாவிலே ஆண்டவர் பலன் தரும்போது நம்முடைய வாழ்க்கையில சத்துருக்களுக்கு முன்பாக நிற்பதற்கும் கர்த்தர் உதவி செய்கிறார். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகத்தை இருபதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை கூட நாம் வாசித்து பார்க்கும்போது அங்கே யோசபாத்து சொல்லுகிறார், ஆண்டவரே, திரளான இந்த கூட்டத்திற்கு முன்பாக நிற்பதற்கு எனக்கு என்ன இல்லை, எங்களுக்கு பலன் இல்லையே என்று சொல்லி அழுகிறார், கதறுகிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் அவர் விழுந்து கிடக்கிறார். ரெண்டு நாளாகமம் இருபது மூன்றை வாசித்து பார்க்கும்போது அங்கே யோசபாத் உபவாசத்திலும் ஜெபத்திலும் ஆண்டவருடைய பாதத்தில் அவர் விழுந்து கிடக்கிறார். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளை, திரளான கூட்டத்திற்கு முன்பாக சேயீர் மலை தேசத்தார், அம்மோனியர், மோவாபியர் திரளாய் அவர்கள் இவர்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவதற்கு கடந்து வந்து நிற்கிறார்கள். யோசபாத்திற்கு விரோதமாய், யூதா ஜனங்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவதற்காக திரள் கூட்ட ஜனங்கள் கடந்து வந்து நிற்கிறார்கள். மூன்று தேசத்தின் ராஜாக்கள் கடந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்பாக நிற்பதற்கு பலன் இல்லை என்று சொல்லி யோசபாத் தேவனை நோக்கி கூப்பிடுகிறார், கதறுகிறார். கர்த்தர் என்ன செய்கிறார்? இதோ ஆண்டவர் வார்த்தை அனுப்புகிறார். என்ன சொல்லுகிறார்? இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல. ஆம், இந்த யுத்தத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பாடி கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். ரெண்டு நாளாகமம் இருபது இருபத்தி ரெண்டுல வாசிக்கும் போது அங்கே கர்த்தர் சொல்லுகிறார், இந்த யுத்த களத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பாடகரை முன்னாக நிறுத்தி என்று சொல்லி கர்த்தர் யோசபாத்துக்கு சொல்லுகிறார். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, அங்கு யோசபாத் ராஜா தேவனை பாடி மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு பெரும் கூட்டத்தை, தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்தி துதிக்கிற ஆராதிக்கிற ஒரு கூட்ட சேனையை என்ன செய்கிறார்? அவர்களுடைய எதிரியின் யுத்தத்திற்கு யுத்த களத்திற்கு முன்பாக நிறுத்துகிறார். பாடகரை நிறுத்தி அவர்கள் எல்லாரும் பாடி துதிக்கும் போது, ஆம் அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் தமது ஜனத்திற்கு விரோதமாய் எழும்பி வந்ததான சேயீர் மலை தேசத்தார், அம்மோனியர், மோவாபியர் மூன்று தேச அத்தனையும் ஒருவருக்கு விரோதமாக ஒருவரை தேவன் எழும்ப பண்ணி வெட்டுண்டு மடிய செய்கிறதை பார்க்கிறோம். இந்த மூன்று தேசத்தாரும் ஒருமனப்பட்டு கடந்து வந்தார்கள். ஆனால் இங்கு வந்தபோதோ அருமையான தேவ பிள்ளைகளை, அவர்களுக்குள்ளே கலகம் ஏற்பட்டது, அவர்களுக்குள்ளே பிரிவினைகள் ஏற்பட்டது. அவர்களை ஒருவருக்கு விரோதமாக ஒருவரை கர்த்தர் எழுப்பி விட்டார். அவர்களே ஒருவருக்கு விரோதமாக ஒருவரை அழித்து கொண்டார்கள். இதற்கு காரணம் அருமை தேவ பிள்ளைகளே, ஆத்துமாவில் பலன் இல்லை என்று சொல்லி தன்னை தாழ்த்தி அருமையான தேவ ஜனமே அந்த யோசபாத் தேவனிடத்தில் கதறி கேட்டது போது ஆண்டவர் இறங்கி வந்து அவர் கிரியை செய்கிறதை பார்க்கிறோம். கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறார். அவரே அந்த யுத்தத்தை நடத்துகிறதை பார்க்கிறோம். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட மேன்மையான அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. நாம் தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கும்போது கர்த்தர் பலனற்ற நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். பலம் உள்ளவனுக்காகிலும் பலம் இல்லாதவனுக்காகிலும் உதவி செய்வது என் ஆண்டவருக்கு லேசான காரியம். நாம் ஒன்றை மாத்திரம் செய்ய வேண்டும், தேவனிடத்தில் நம்மை தாழ்த்தி நம்முடைய பலவீனங்களை ஒத்துக்கொண்டவர்களாக நிற்க வேண்டும். ஆண்டவரே, இந்த காரியத்தை செய்வதற்கு என் ஆத்துமாவில் பலன் இல்லை. ஆண்டவரே, இந்த பிரச்சனைகளை சந்திப்பதற்கு என் ஆத்துமாவிலே பலன் இல்லை. இந்த போராட்டங்களில் நான் ஜெயம் எடுப்பதற்கு எனக்கு பலன் இல்லை என்று சொல்லி தேவனுக்கு முன்பாக நாம் நம்மை தாழ்த்தும் போது அன்பு தேவ பிள்ளைகளை, கர்த்தர் நம்முடைய ஆத்துமாவில் பலன் தருகிறார், தைரியப்படுத்துகிறார். ஆண்டவர் நம்மை தைரியப்படுத்துகிறார். நீதிமொழிகளில் ஒரு வசனம் விதமாக சொல்கிறது, நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாய் நிற்கிறார்கள். ஆம், கர்த்தர் சிங்கத்திற்கு ஒத்த தைரியத்தை ஆம் நமக்குள்ளே தேவனாகிய கர்த்தர் தருகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, அப்ப தேவனிடத்தில் நம்மை தாழ்த்தி தேவனிடத்தில் கதறி கெஞ்சி கேட்கிற வேளையில் அவர் நம்முடைய ஆத்துமாவில் பலன் தருகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படிப்பட்டதான பலனை பெற்றுக்கொண்ட நாம் அருமையான தேவ பிள்ளைகளே, கட்டாயமாக தேவன் நம்மை சரீரத்திலையும் பலப்படுத்துவார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு முறை என்னுடைய வாழ்க்கையில எங்களுடைய விசுவாசியின் வீட்டிற்கு ஜெபிப்பதற்காய் கடந்து போனேன். அப்போ அவர்கள் நான் ஜெபித்து முடித்த பிறகு என்னுடைய இல்லத்துக்கு நான் திரும்பி வருகிற நேரத்தில் அவர்கள் எனக்கு ஒரு பானம் கொடுத்தார்கள் குடிப்பதற்கு. நான் குடித்து முடித்த பிறகு அந்த கடைசி வரை அந்த டம்ளரில் இருந்த அவ்வளவு நான் குடித்து விட்டேன். குடித்து முடிக்கவும் அந்த அதுக்குள்ளே ஒரு ஸ்டாப்லர் பின்னு கிடந்தது. அந்த ஸ்டாப்லர் பின்னு விரிஞ்சு அது இருந்ததுனால என்னுடைய தொண்டையில் வலது பக்கத்தில் போய் அந்த பின் மாட்டிக்கொண்டது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு ஐந்து நிமிடத்திற்குள்ளாக அந்த தொண்டையில் எனக்கு வீக்கம் வர ஆரம்பித்தது. எனக்கு ஜூஸ் அந்த ஆகாரம் கொடுத்ததான அந்த குடும்பத்தினரிடத்தில் நான் சொல்லவில்லை, சொன்னால் அவர்களை குற்றப்படுத்துவது போல இருக்குமே அப்படின்னு சொல்லி நான் விறுவிறுன்னு வேகமாக என்ன செய்தேன், என் வீட்டுக்கு நேராக கடந்து வந்தேன்.
வருவதற்குள்ளாக என்னுடைய முகமெல்லாம் வீங்க ஆரம்பித்து விட்டது. அருமையான தேவ பிள்ளைகளே, நான் வரும்போதே ஆண்டவரிடத்தில் பேசினேன். ஆண்டவரே, நான் என்ன செய்வது? இப்போ நான் மருத்துவரிடத்தில் போனால் கட்டாயமாக என்று தொண்டையிலே கத்தி வைப்பாரே, எனக்கு எப்படி விடுதலை உண்டாகும்? நான் எப்படி பாட முடியும்? நான் எப்படி உம்முடைய சமூகத்தில் உம்முடைய வார்த்தைகளை நான் பேச முடியும்? எப்படி ஆகிலும் எனக்கு நீர் விடுதலை தர வேண்டும். நான் போய் வீட்டில் எண்ணெய் பூசி ஜெபிப்பேன், நீர் எனக்கு கட்டாயமாக ஒரு விடுதலை தர வேண்டும் என்று சொல்லி தேவனிடத்தில் ஒரு பொருத்தனை பண்ணி கொண்டே நான் கடந்து போனேன். வீட்டுக்குள் கடந்து போன உடனே கரங்களில் எண்ணெயை, தேங்காய் எண்ணெயை எடுத்து நான் ஜெபித்து அந்த எண்ணெயை குடித்தேன். அந்த எண்ணெய் என்னுடைய தொண்டையில் படவும் அந்த பின் அப்படியே இறங்கிவிட்டது. அன்பு தேவ பிள்ளைகளை, ரெண்டாயிரத்தி நான்காவது வருடத்தில் நடந்த காரியம், ஆண்டவர் அற்புதமான ஒரு விடுதலையை கொடுத்தார். என் சரீரத்தில் கர்த்தர் விடுதலை தந்தார். அன்பு தேவ பிள்ளை, உன் ஆவியை உன் ஆத்துமாவை நேசிக்கிற கர்த்தர், உன் ஆவியை உன் ஆத்துமாவை பலப்படுத்துகிற கர்த்தர், உன் சரீரத்திலையும் பலன் தருகிற கர்த்தராக இருக்கிறார். எத்தனையோ முறை மரணத்துக்கு ஏதுவாய் வியாதி பலவீனத்துக்குள் நான் கடந்து போனது உண்டு. ஆனால் அநேக நேரம் தேவனாகிய கர்த்தர் என்னை பலப்படுத்தினார். ஆச்சரியமாய் பலப்படுத்துவார், அற்புதமாய் கர்த்தர் பலப்படுத்தினார். தம்முடைய தூதனை கொண்டு கர்த்தர் என்னை பலப்படுத்தினார். ரெண்டாயிரத்தி பதினோராவது வருடம் ஏழாவது மாதத்தில் ஒரு நாள் அதிகா காலை பகல் வேளையிலே பதினோரு பத்தே முக்கால் வேளையில் பத்தே முக்கால் மணி அளவில் என்னுடைய சரீரத்தில் திடீரென்று ஒரு விதமான படபடப்பு, மயக்கம். அப்போ நான் படுத்து விட்டேன். படுக்கிற நேரத்தை நான் ஒரு வார்த்தை ஆண்டவரிடத்தில் சொன்னேன். ஆண்டவரே, ஏன் இந்த சரீரத்தில் இப்படிப்பட்ட வியாதி, ஏன் இப்படிப்பட்ட போராட்டங்களுக்கு என் ஒவ்வொரு நாளும் அனுமதிக்கிறீரே என்று சொல்லி நான் ஜெபித்து விட்டு, ஆண்டவரே நீர் எனக்கு இரக்கம் செய்யும் என்று சொல்லிவிட்டு அப்படியே கண்களை மூடிவிட்டேன். அருமையான தெய்வ பிள்ளைகளை, ஒரு பத்து நிமிடத்திற்குள்ளதாக நான் எனக்குள் ஒரு பலனை கண்டேன். எப்படி என்றால், ஒரு தேவனுடைய தூதன் இறங்கி வந்து, இதோ உன்னை பலப்படுத்துவதற்காக நான் இறங்கி வந்தேன் என்று சொல்லி தம்முடைய வலது கரத்தை எனக்கு நேராக நீட்டினார். அவ்வளவுதான் நடந்தது. அருமையான தெய்வ பிள்ளைகளை, நான் எழும்பி விட்டேன். எனக்கு அருகிலே இருந்ததான ஒரு சகோதரி என்னை பார்த்து கேட்டார், இப்போ தானே படுக்கையில் அவ்வளவு மோசமான நிலைக்கு கடந்து போனீர்கள், அவ்வளவு நேரத்துக்குள்ள எப்படி உங்களுக்கு ஒரு பலன் வந்துச்சு? ஆ, பிரியமான தெய்வ பிள்ளைகளை, கர்த்தர் என்னை பலப்படுத்தினார். தமது தூதனை அனுப்பி கர்த்தர் பலப்படுத்தினார். அன்பு தெய்வ பிள்ளையின் இந்த நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை தெய்வ பிள்ளையே, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, உன் ஆவியிலும் ஆத்துமாவிலும் நீ பலன் அடைவாய். ஆனால் நிச்சயமாய் சரீரத்திலே கர்த்தர் உன்னை பலப்படுத்த போதுமானவராய் இருக்கிறார். ஒருவேளை சில பாடுகளை அவ்வப்போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில தந்தாலும் அனுமதித்தாலும் அது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மைக்கு ஏதுவாகவே விளங்கப்படுவார். அவருடைய நாமத்தின் மகிமைக்கு ஏதுவாகவே அந்த பலவீனங்கள் மாறும். அழிப்பதற்கு அல்ல, ஊன்ற கட்டுவதற்காகவே கர்த்தர் சில நேரங்களில் சிக்ஷைகளின் மூலமாக உங்களை வழிநடத்தி செல்லலாம். பதறாதீர்கள், பயப்படாதீர்கள். அவருடைய கிருபை உங்களை விட்டு விலகுவதில்லை. சரீரத்தில் கர்த்தர் பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது, நம்முடைய ஆவி ஆத்மா ஆவியும் ஆத்மாவும் பலன் அடையும் போது கட்டாயமாய் சரீரத்தில் பலன் உண்டாகும். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை பலப்படுத்துகிற கர்த்தராய் இருக்கிறார். ஆமென். வேதம் சொல்லுகிறது, சிலுவையை குறித்த உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கும், ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. ஆம், அன்பு தேவ பிள்ளையே, ஆவியிலே ஆத்மாவிலே மட்டும் பலன் அல்ல, சரீரத்திலையும் கர்த்தர் உங்களை பலப்படுத்த போதுமானவராய் இருக்கிறார். விசுவாசிப்பீர்கள் ஆனால் நிச்சயமாய் விடுதலையை பெற்றுக்கொள்வீர்கள். ரெண்டு குருடர்கள் ஆண்டவரிடத்தில் வந்து விடுதலைக்காய் நிற்கும் போது இயேசு கேட்கிறார், நான் இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்பதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா என்று இயேசு கேட்கிறார். அவர்கள் சொன்னார்கள், ஆம் ஆண்டவரே, விசுவாசிக்கிறோம். அன்பு தேவ பிள்ளையே, அந்த நிமிஷத்தில் கர்த்தர் சொன்ன உன்னுடைய விசுவாசத்தின்படி உனக்காக கடவது. விசுவாசிப்பீர்களானால் நிச்சயமாய் கர்த்தர் விடுதலை தருவார். என் ஆண்டவர் நீங்கள் சரீரத்திலே வாழ்ந்திருக்க விரும்புகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, சிம்சோனை குறித்து நாம் பார்க்கும்போது சிம்சோனுக்குள்ளே தலை மயிர் சிரைக்கப்பட்ட போது அவன் பலன் இழந்து போனான். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆவியிலையும் ஆத்துமாவிலையும் பலன் அற்று போவீர்கள் ஆனால் உங்கள் சரீர பலன் ஒன்றுக்கும் பிரயோஜனப்படாது. ஆவியிலே ஆத்துமாவிலையும் பலன் இல்லாமல் இருக்கும்போது உன் சரீரம், அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த சரீரத்தின் பலத்தினால் உன் வாழ்க்கையில் ஒன்றையும் செய்ய முடியாது. சரீர பலன் உன் வாழ்க்கையிலே நிரந்தரமாய் இருக்காது. ஆனால் ஆவியிலையும் ஆத்துமாவிலையும் பலன் அடையும் போது அவன் அருமையான தேவ பிள்ளையை சரீரமும் பலன் அடையக்கூடும். ஆம், அன்பு தேவ பிள்ளையே, சரீரத்தை பலப்படுத்துகிற கர்த்தர், சரீரத்தில் பலனை தேவன் நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, ஆண்டவரை விசுவாசிக்கும் போது நம்முடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களில் ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். பலவீனங்களில் எல்லாவற்றிலேயும் அவர் நமக்கு பலன் தருகிற கர்த்தராய் இருக்கிறார். நான் உங்களுக்கு பலப்படுத்தி சகாயம் செய்வேன் என்று சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, மத்தேயு எட்டு மூன்றை கூட வாசித்து பார்க்கும்போது அங்கே ஒரு குஷ்டரோகி ஆண்டவரிடத்தில் வந்து கேட்கிறார், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று சொல்லுகிறார். ஆம், ஆண்டவர் அவரை தொட்டு சுத்தமாக்குகிறதை பார்க்கிறோம். மாத்திரமல்ல, மார்க்கு சுவிசேஷத்தில் ஐந்து இருபத்தி ஒன்பதில் நாம் பார்க்கும்போது அங்கே ஒரு பனிரெண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீயானவள் ஆண்டவருடைய வஸ்திரத்தை விசுவாசத்தோடு கூட போய் தொட்டாள். தொட்ட மாத்திரத்தில் அவருடைய சரீரத்தில் இருந்த உதர போக்கு நின்று போய்விட்டது. அவள் சரீரத்தில் அவள் உணர்ந்தாள். ஆம், அந்த நிமிஷத்திலே விடுதலையை பார்க்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நல்லவர், விடுதலை தருகிற கர்த்தர், வார்த்தையை அனுப்பி விடுவிக்கிறவர். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் அவரை விசுவாசிக்கிற அவருடைய பிள்ளைகள் பலனோடு கூட வாழ்வதை கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறார். அன்பு தேவ பிள்ளையே, உன் ஆவியிலே ஆத்மாவிலே பலனடைந்து சரீரத்தில் நீ பலவீனத்தோடு கூட வாழ்வதை கர்த்தர் விரும்பவில்லை. உன் சரீரத்தில் நீ பலனடைய வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தர் எதிர்பார்க்கிறார். என் ஆண்டவர் விரும்புகிறார். நிச்சயமாகவே சரீரத்திலும் அவர் பலன் தருகிற கர்த்தர். உங்கள் மத்தியிலே ஆண்டவருடைய வார்த்தை பிரசங்கிக்கிற நான் அநேக முறை பலவீனப்படுவேன். ஆனாலும் கூட ஒவ்வொரு நேரமும் நான் என் காரியங்கள் எல்லாம் செய்வதை பார்த்தால் பலமுள்ளவர்கள் செய்வதை பார்க்கிலும் நான் அதிகமாய் கர்த்தருக்குள் செய்வதற்கு ஆண்டவர் என்னை பலப்படுத்துகிறார். பிரியமான தேவ ஜனமே, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறார். இந்த வார்த்தையானது உண்மை, அது சத்தியமானது. இந்த வார்த்தையை ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி இருக்கிறார். பலனற்று போயிருந்த எனக்கு ஆண்டவர் பலனாய் கடந்து வந்திருக்கிறார். பலனற்று இருந்த எந்த ஒரு காரியத்தை செய்ய முடியாமல் இருந்த எனக்கு கர்த்தர் பலனாய் இருக்கிறார், கேடகமாய் இருக்கிறார். ஆபிரகாமுக்கு மகா பெரிய பலனும் கேடகமாய் இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் இதோ அவருடைய வார்த்தையை கை கொள்கிற, அவருடைய வார்த்தைக்கு பயந்து நடக்கிற, அவரை விசுவாசிக்கிற அவருடைய ஜனங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் பலனாய் இருக்கிறார். எதிர்த்து வருகிற எல்லா யுத்தத்திலையும் தேவன் நமக்கு ஜெயம் தருகிறவராய் இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு முன் செல்வார். ஆனால் எல்லா பலவீனத்தின் கட்டுகளை உடைத்து நம்மை பலனடைய பண்ணுகிறவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறுவதில்லை. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, வாலிப தம்பியே, இதோ உன்னுடைய கால்களில் இருக்கிற பலவீனம் உன் எலும்புகள் முழுவதுமாக அரிக்கப்பட்டு விட்டது. மருத்துவர்கள் இனி ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டாரோ? பயப்படாதே. இதோ உன் எலும்புகளுக்குள்ளே கர்த்தருடைய வல்லமை கடந்து செல்லுகிறது. நீ உருவாக்கப்பட்ட நாள் முதல் இந்நாள் வரை கர்த்தருடைய கண்கள் உன்னை கண்டது. நீ தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட மகன். கர்த்தருடைய வாழ்க்கையில் அதிசயமான காரியங்களை செய்கிறார். இப்பொழுது இந்த செய்தியை நீ பார்த்து கொண்டிருக்கிறாய். நான் பேசுகிற அந்த நேரத்தில் உன்னுடைய எலும்புகளுக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றத்தை நீ பார்க்கிறாய். ஆண்டவர் உன்னுடைய எலும்புகளை அவர் உயிர்ப்பிக்கிறவராய் இருக்கிறார். நிணத்தை உண்டு பண்ணுகிறார் எலும்புகளுக்குள்ளே. பயப்படாதே. அநேக வாலிபர்களைப் போல என்னால் நடக்க முடியவில்லையே, ஓட முடியவில்லையே, வாலிபனுக்கு ஒத்த பலன் எனக்கு இல்லையே, பயப்படாதே. நிகழ்ச்சி பார்க்கிற உனக்குள்ளே விசுவாசத்தை கர்த்தர் கொடுக்கிறது. என் ஆவியிலே நான் பார்க்கிறேன், உன் நம்பிக்கையை இழந்து விடாதே. நிச்சயமாய் கர்த்தர் உன்னை பலப்படுத்தி சகாயம் செய்கிறவராய் இருக்கிறார். நிகழ்ச்சி பார்க்கிற அன்பு தேவ பிள்ளைகளை, உங்கள் ஒவ்வொருவருக்காய் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்தி நமக்கு சகாயம் செய்வதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறார், தமது ஜனத்தை நேசிக்கிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் தமது ஜனத்திற்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை தருகிறவராய் இருக்கிறார். எபிரேய ஸ்திரீகளை பா எகிப்திய ஸ்திரீகளை பார்க்கிலும் எபிரேய ஸ்திரீகள் பலமுள்ளவர்களாய் காணப்பட்டார்கள். தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளையே, ஓ உலகத்தின் மனிதர்களைப் போல நாம் அல்ல, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு தேவனால் அபிஷேகத்தை பெற்றவர்கள். நமக்குள்ளே கர்த்தர் ஒரு விசேஷித்த பலனை வைத்திருக்கிறார். அந்த பலத்தினால் பெரிய பர்வதங்களையும் கூட நாம் கடந்து செல்லக்கூடும். அந்த பலத்தினால் எதிர்த்து வருகிற சகல எரிகோக்களையும் கூட நாம் மேற்கொள்ளக்கூடும். அந்த பலத்தினால் அன்பு தேவ பிள்ளைகளே, சரீரத்தில் வருகிற எல்லா பலவீனத்தை ஏற்படுத்துகிற பலவீனத்தின் நுகங்களையும் கூட நாம் முறிக்க முடியும். தேவனுடைய பலன் நமக்குள் உண்டு. மறந்து போகாதீர்கள், நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள், விசுவாசத்தில் முன்னேறி செல்லுங்கள். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். இந்த வார்த்தையை சொல்லி ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் அவருடைய பலத்தினால் நம்மை நிரப்புவதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் காண்பீர்கள். ஜெபிப்போம். எங்கள் பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நேரத்தில் கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்த ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூட தேவனாகிய கர்த்தர் நீர் இடைப்பட்டீர். நன்றி அப்பா, நன்றி. வசனத்தை அனுப்பி குணமாக்குகிற கர்த்தர் அப்பா, இதோ உம்முடைய வார்த்தையை பார்த்து கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய தழும்புகளின் வல்லமையினால் நீர் இப்பொழுதே சரீரத்திலே விடுதலையை கர்த்தர் கொடுப்பீராக. அநேகர் ஆவியிலையும் ஆத்துமாவிலையும் விடுதலையை வாஞ்சிப்பதை விட சரீரத்தின் விடுதலையை மாத்திரமே வாஞ்சிக்கிறதை என் ஆண்டவர் பார்க்கிறீரப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. சரீர விடுதலையை எங்களுக்கு நீர் தருவதற்கு நீர் போதுமானவர் தகப்பனே. எங்களுடைய பலவீனங்களை கண்டு பரிதவிக்கிறவராய் இராமல் எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே எங்களுக்கு உதவி செய்வதற்கு போதுமான பிரதான ஆசாரியராய் நீர் இருக்கிறீரப்பா. இப்பொழுதும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் உதவி செய்வதற்கு நீர் போதுமான பிரதான ஆசாரியராய் இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா. நம்பிக்கையை இழந்து போகாதபடி விசுவாசத்தில் முன்னேறி செல்வதற்கு தம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கிருபை செய்வீராக. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்ல வார்த்தையின்படி இதோ விசுவாசத்தோடு நிகழ்ச்சியை பார்க்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் இப்பொழுது உம்முடைய தெய்வீக வல்லமை, தழும்புகளின் வல்லமை இறங்கி வருவதாக நீ ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பலவீனத்தின் கட்டுகள் எல்லாம் உடைவதாக. In the name of Jesus, hallelujah. நன்றி. சிலுவையின் நிழலுக்கு முன்பாக அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் பலவீனம் எம்மாத்திரம்? கர்த்தருடைய பார்வைக்கு முன்பாக உன் பலவீனம் எம்மாத்திரம்? என் ஆண்டவருடைய அற்புதமான பலன் உன்னை தேடுகிறது. கர்த்தருடைய அற்புதமான பலன் உன் ஆவி ஆத்துமாவை நிரப்புகிறது. பெற்றுக்கொள், விடுதலையை பெற்றுக்கொள். நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உம்முடைய திவ்ய கரங்களில் அர்ப்பணிக்கிறேன். நிகழ்ச்சியின் மூலம் அநேகரை நீ தொட்டதுக்காய் நன்றி, விடுதலை ஆக்கினதற்காய் நன்றி, உம்முடைய அன்பின் பிரசன்னத்தினால் நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் மூடினதற்காய் நன்றி அப்பா. நன்றி தகப்பனே. இன்னும் அவருடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து உம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு நேரே நீர் நடத்தி செல்வீராக என்று ஜெபிக்கிறோம். அர்ப்பணிக்கிறோம், கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.